வணக்கம் முருகன். naam thamilar கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள் தமிழக முதலமைச்சர் mk stalion அவர்களை சந்திச்சு பேசிட்டு இருந்திருக்காரு. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவுங்க. கூடவே பெல் பட்டனை ஆன் பண்ணி வைங்க. அப்போ தான் சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் கிடைக்கும். சரி, இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். தமிழக முதலமைச்சர் mk stalion அவர்களை naam thamilar கட்சியினுடைய தலைவர், ஒருங்கிணைப்பாளர் மற்றும் நடிகர் சீமான் அவர்கள் முன்னாள் நடிகர் மற்றும் தற்பொழுதைய முதலமைச்சர் mk stalion அவர்களை சந்தித்துட்டு வந்திருக்காங்க. அந்த சந்திப்புக்கு பிறகு சந்திச்சுட்டு வந்து அடுத்த கட்ட நடவடிக்கையாக சீமான் அவர்கள் பேசியிருப்பது, naam thamilar கட்சியினுடைய முக்கியமான பிரதான எதிரியாக vijay இருப்பார். விஜயை மூர்க்குத்தனமாக எதிர்த்து பேச ஆரம்பிச்சிருக்காரு. தன்னுடைய டார்கெட்டாக விஜயை வைத்திருக்கின்றார் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு. அப்படி என்ன vijay மீது naam thamilar கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய கோபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தானும் ஒரு நடிகர், டைரக்டர், அப்படி இருந்தும் கட்சி ஆரம்பிச்சு 15 வருஷம் ஆச்சு. உச்சக்கட்ட வளர்ச்சி அப்படிங்கிறது 8% மேலே தன்னுடைய கட்சிக்கு வளர்ச்சி இல்லை. அதனால தற்பொழுது உச்சநட்சமாக இருக்கின்ற ஏராளமான இளைஞர் பட்டாளத்தை தன்னுடைய கையில வச்சிருக்கின்ற vijay அவர்களை முதல் எதிரியாக, முக்கிய எதிரியாக டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாரு. 8% வளர்ச்சிக்கு மேல naam thamilar கட்சியினுடைய வளர்ச்சி கிடையாது. அடுத்ததாக பெரியார் எதிர்ப்பு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கியமான தலைவராக இருக்கின்ற ஒரு தலைவர் தான் பெரியார் அவர்கள். பெரியாருடைய எதிர்ப்பை மிகப்பெரிய அளவில் சமீப காலமாக சீமான் அவர்கள் காட்டியிருந்தார். அப்படி எதிர்ப்பு காட்டுறதுனால திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரான ஓட்டு தனக்கு கிடைக்கும் சொல்லிட்டு தான் அப்படி பேசியிருந்தாரு. ஆனால் அதற்கு எந்த விதமான பலனும் கிடைக்கல. அப்படி பலன் கிடைக்காததன் காரணமாக இப்பொழுது mk stalion அவர்களை சந்தித்து பேசிவிட்டு வெளியே வந்த பிறகு சீமான் அவர்கள் விஜயை தன்னுடைய முக்கியமான எதிரியாக, பிரதான எதிரியாக கருத ஆரம்பித்திருக்கின்றார். கடந்த காலத்துல நாம் தமிழனுடைய கட்சியில மேடையில முக்கியமான பாடல் ஒலிக்கப்பட்டது. கள்ளக்குடி கொண்ட karunanidhi ஒழிகவே அப்படிங்கிற பாடல் karunanidhiக்கு எதிராக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் இயற்றி பாடப்பட்ட பாடலை தான் naam thamilar கட்சியினுடைய மேடையில் பாடப்பட்டது. அந்த பாடலை naam thamilar கட்சியினுடைய தலைவர் மற்றும் நடிகர் சீமான் அவர்கள் பாடியிருந்தார். அவருடைய வழிகாட்டுதலில் அந்த கட்சியினுடைய இன்னொரு முக்கியமான தலைவராக இருக்கின்ற sattai duraimurugan அவர்களும் பாடியிருந்தார். அப்படி அந்த பாடல் பாடப்பட்ட பிறகு அவர்கள் மீது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்கள் வழக்கு தொடர்ந்தாங்க. அது மட்டும் இல்ல, சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்து இந்த பாடலை naam thamilar கட்சியினர் பாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடை விதிச்சுட்டு வந்துருக்காங்க. அப்படிப்பட்ட நிலையில தான் தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் முதலமைச்சருமான mk stalion அவர்களை தன்னுடைய பரம்பரை எதிரியாக கூறிய சீமான் அவர்கள் சந்திச்சு வந்திருக்கிறாரு. அதற்கு அவர்கள் கூறிய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய சகோதரர் மு.க. முத்து அவர்கள் மரணம் அடைஞ்சிட்டாங்க. அவருடைய சகோதர இழப்புக்கு ஆறுதல் தெரிவிக்க தான் போய் சந்திச்சோம், மற்றபடி அரசியல் எதுவுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா கடந்த காலத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தை மீட்டெடுத்து மிகப்பெரிய தலைவராக இருந்த கலைஞர் மரணம் அடைந்த பிறகு சீமான் அவர்கள் அந்த துக்கத்தை விசாரிக்க அவருடைய மு.க. ஸ்டாலினை சந்திக்கவில்லை. அவருடைய குடும்பத்தினரையும் வீட்டுக்கு போய் சந்திச்சதா சரித்திரமே கிடையாது. இந்த நிலையில தான் தற்பொழுது சந்தித்து வந்திருக்கிறார். அதற்கு இன்னொரு காரணம் விஜயலட்சுமியினுடைய வழக்கு. சீமான் மீது அவருடைய தொடர்பில் இருந்த விஜயலட்சுமி அவர்கள் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. அந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்தால் ஒரு மாதத்துல விசாரிச்சு தீர்ப்பு வழங்கணும்னு சொல்லிட்டு அதிரடியாக தீர்ப்பு வழங்கியிருந்தாங்க. அந்த தீர்ப்பு உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு பிறகு தற்பொழுது மு.க. ஸ்டாலின் அவர்களை சீமான் அவர்கள் சந்திச்சுட்டு வந்திருக்கிறாரு. சீமானும் அவருடைய கட்சியினுடைய முக்கிய தலைவராக இருக்கின்ற sattai duraimurugan ரெண்டு பேருமே அவர்களை முதலமைச்சருடைய வீட்டில் போயிட்டு சந்திச்சு வந்திருக்காங்க. அதற்கு முக்கியமான காரணம் அந்த வழக்கிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான் அந்த வழக்கை நடத்துது. விஜயலட்சுமி சார்பாக வழக்கறிஞரை நியமிச்சதாகட்டும் அல்லது அந்த வழக்குக்குண்டான எல்லா செலவையும் விஜயலட்சுமிக்கு உண்டான எல்லா செலவையுமே தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஏன்னா தமிழ்நாட்டில் மூணாவது ஒரு பெரிய கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு சில சதவீத வாக்குகளை சீமான் கட்சி உடைக்குது. அதற்காக விஜயலட்சுமியினுடைய வழக்கை திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த வழக்கிலிருந்து தப்பிப்பதற்காகவும் தங்களுடைய இன்னொரு எதிரியாக vijay வளர்ந்து கொண்டிருக்கின்றார், அவரை எதிர்க்கணும் அப்படிங்கிற காரணத்திற்காக தான் சீமான் அவர்கள் மு.க. ஸ்டாலின் அவர்களை சென்று சந்தித்துவிட்டு வந்திருக்கின்றார். அடுத்ததாக naam thamilar கட்சியால் வருஷ வருஷம் முள்ளி வாய்க்கால் தினம் அப்படிங்கிற தினம் அனுசரிக்கப்படுகிறது. முள்ளி வாய்க்கால் தினம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இலங்கையில் உள்ள தமிழர்கள் முன்னாள் இலங்கை அதிபர் ராஜபக்ஷ அவர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த இனப்படுகொலைகளுக்கு இலங்கை தமிழர்களுடைய இனப்படுகொலைக்கு முக்கியமான ஆதரவு கொடுத்தவர் அப்பொழுது முதலமைச்சராக இருந்த karunanidhi அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் வருஷ வருஷம் அந்த நினைவு நாளை நடத்தி அந்த மேடையில பேசுவார். அப்படி இலங்கை தமிழர்களுடைய இன அழிப்புக்கு காரணமாக இருந்த முதல் துரோகி karunanidhi என்று வசைப்பாடி இருக்கின்றார் கடந்த காலத்துல சீமான் அவர்கள். அப்படி வசைபாடிட்டு தற்பொழுது அவருடைய சகோதரி இறப்புக்கு மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய இல்லத்துக்கு சென்று சந்திச்சுட்டு வந்திருக்கிறார். அதிலிருந்து தன்னுடைய இனத்தை அழித்த ஒரு தலைவனுடைய குடும்பத்தினுடைய ஒரு நபர் மறைவுக்கு இவர் சென்று சந்திச்சு வந்ததுனால இவரும் அந்த இன அழிப்புக்கு ஆதரவாக செயல்படுகின்றார். அதாவது சீமான் அவர்களும் இன அழிப்புக்கு ஆதரவாளர்களுடன் கைகோர்த்து கொண்டிருக்கிறார் என்று எடுத்துக்கொள்வது சரியாக இருக்கும். அடுத்ததாக vijay கடந்த காலத்துல அரசியல் கட்சி ஆரம்பிச்ச உடனே தம்பி வா தார் ரோடு போடலாமான்னு சொல்லிட்டு கூட்டணிக்கு அழைச்சிருந்தாரு. இவரோட சேர்ந்தா தன்னுடைய ஒட்டுமொத்த அரசியல் வாழ்வும் அஸ்தமிச்சு ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நன்றாக தெரிந்து கொண்ட vijay அவர்கள் இவருடன் கூட்டணி வைக்க தயாராக இல்லை. அப்படி கூட்டணி இல்லைன்னு அறிவித்த உடனே ஒன்று ரோட்டுக்கு அந்த பக்கமாக நில்லு, இல்லைன்னா இந்த பக்கமாக நில்லு, நடு ரோட்ல நின்னா லாரி அடித்து செத்து போயிடுன்னு சொல்லிட்டு மிக கேவலமாக vijay அவர்களை பேசிய தலைவர் தான் சீமான் அவர்கள். விஜயை தன்னுடைய கூட்டணிக்கு அழைத்ததிலிருந்து இவருடைய தகுதி என்ன என்று நன்றாக தெரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக இப்பொழுது முதல் எதிரியாக vijay அவர்களை சித்தரிச்சிருக்கின்றார். நடிகர் நாட்டை ஆளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அசைபாடி இருக்கின்றார். சரி, சீமான் அவர்கள் யார்? சீமான் அவர்கள் ஒரு நடிகர், ஒரு டைரக்டர். அதாவது போனி ஆகாத நடிகர், போனி ஆகாத டைரக்டர் தான் சீமான் அவர்கள். அந்த துறையில மிகப்பெரிய அளவில் சாதிக்கவில்லை, சாதிக்க முடியல. அதனால தான் அரசியலுக்கு வந்தவர். அரசியலுக்கு வந்து 15 வருஷமா ஒரு 8% வாக்குகளை பெற்றிருக்கின்றார். இவர் தனியாகவே நின்றால் அந்த சதவீதம் தொடரும். அந்த நிலையில இதற்கு மேல் வளர்ச்சி கிடையாது நன்றாக தெரிந்து கொண்ட சீமான் அவர்கள் vijay கூட்டணி கூப்பிட்டாரு. அவர் வரல அப்படிங்கிறதுனால கோபத்துல என்னென்னவோ உளறிட்டு இருக்கிறாரு. இப்பொழுது vijay, அதாவது உச்ச நட்சத்திரமாக vijay அவர்கள் ஒரு படத்துக்கு 250 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. அப்படிப்பட்ட உச்ச நட்சத்திரமாக இருக்க vijay அவர்களுக்கு ஏராளமான இளைஞர் பட்டாளம், அதாவது நாட்டு நடப்பை பத்தி எதுவுமே தெரிந்து கொள்ளாத இளைஞர் பட்டாளம் நிறைய பேர் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்க என்ன நடக்குதுன்னு தெரியாத இளைஞர்கள் இருக்காங்க. அப்படிப்பட்ட இளைஞர்கள் vijay பின்னால் இருக்கிறதுனால திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் naam thamilar கட்சிக்கும் மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. அதனால தான் ஒரு தேர்தலை கூட சந்திக்காத naam thamilar கட்சி தமிழக வெற்றி கழகத்தை தன்னுடைய முதல் எதிரியாக சீமான் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். திராவிட முன்னேற்ற கழகமும் அறிவிக்கப்படாத ஒரு எதிரியாகத்தான் தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து கொண்டிருக்கிறது. சீமான் அவர்களும் தன்னுடைய இலக்கை மாற்றியிருக்கின்றார். திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய இலக்கை மாற்றியிருக்கிறது. ரெண்டு பேருமே ஒரே இலக்காக இருக்கிறார்கள். vijay அவர்களை எதிர்க்கணும் அப்படிங்கிறதுல இலக்காக இருக்கிறார்கள். இதுல இருந்தே சீமான் அவர்களுடைய தகுதி, அரசியல் தகுதி என்ன அப்படிங்கிறத நீங்க நன்றாக புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக கடந்த காலத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி சீமான் அவர்கள் மிக கடுமையாக எதிர்த்து பேசியிருக்கின்றார். தமிழினுடைய அழிப்புக்கான ஒரு இனத்தை அழித்த துரோகி மற்றும் உலகத்திலேயே மிகப்பெரிய ஊழல் கட்சி, அராஜக கட்சி, இப்படி ஏராளமான குற்றச்சாட்டுகளை சுமத்திய சீமான் அவர்கள் தற்பொழுது முதலமைச்சரை சந்தித்து அவருடைய அண்ணன் மறைவுக்கு வருத்தம் தெரிவித்ததுக்காக சந்திச்சார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது தேச நலனுக்காக சந்திச்சதாக அவர் கூறியுள்ளார். அதாவது சீமான் அவர்கள் vijay ஸ்டாலினை சந்தித்ததில் என்ன தேச நலன் இருக்குன்னு அப்படின்னு நீங்க கேட்கலாம். தேசம் வேற, naam thamilar கட்சி வேற கிடையாதுங்க. தேசம்தான் naam thamilar கட்சி, naam thamilar கட்சி தான் தேசம் அப்படிங்கிற ஒரு புது உருட்டை naam thamilar கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள் உருட்டுவார். அதற்காக தான் தான் ஸ்டாலின் அவர்களை சந்தித்ததாக குறிப்பிடுவார். குறிப்பாக சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, தற்பொழுது ஒரு மாதத்துல உச்ச நீதிமன்றத்தால் விஜயலட்சுமியுடைய வழக்கு தீர்ப்பு வழங்கப்பட போகிறது. அந்த தீர்ப்புல இருந்து தண்டனை கிடைக்காம தப்பிக்கணும். அடுத்ததாக 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு ஏராளமான பண செலவாகும். அதையும் மனதில் கொண்டு, தேர்தலை மனதில் கொண்டு, விஜயனுடைய வளர்ச்சியையும் மனதில் கொண்டுதான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரை விஜயை எதிர்க்கணுங்கிற ஒரே டார்கெட்ல திராவிட முன்னேற்ற கழகம் சீமான் அவர்களும் இந்த சந்திப்பை நடத்தியிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. எப்படி இருந்தாலும் இவர்கள் வெற்றி பெறப் போவதில்லை 2026 சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.